liberty tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நாம் சந்திக்க இருப்பவர் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் மாநில துணை பொதுச் செயலாளரும் நாகை சட்டமன்ற உறுப்பினருமான திரு aloor shanavas அவர்கள். வணக்கம்.
வணக்கம்.
கடந்த 10 ஆண்டுகள்ல பிரதமர் modi அவர்கள் முதல் முறையாக adani ambani குறித்து பேசியிருக்கிறார். அதுவும் rahulgandhi அவர்களை குறிப்பிட்டு அதானியும் அம்பானியும் rahulgandhi அவர்களுக்கு கருப்பு பணத்தை பைகளில் போட்டு கொடுக்கிறார்கள் அப்படின்னு சொல்லி ஒரு குற்றச்சாட்டை முன்வைத்திருக்கிறாரு. அதற்கு rahulgandhi அவர்களும் பதிலடி கொடுத்திருக்கிற நம்ம பாக்குறோம். அதாவது பிரதமர் modi அவர்கள் சொல்றாரு, எனக்கு டெம்போல adani ambani அவர்கள் பணம் கொடுக்கிறதா சொல்றாரு, அவருக்கு துணிச்சல் இருந்தா சிபிஐ இடி போன்ற விஷயங்களை adani ambani வீட்டுக்கு அனுப்பட்டும் அப்படின்னு சொல்லி அவரும் பதிலடி கொடுத்திருக்கிறாரு. இந்த விஷயத்தை நீங்க எப்படி பாக்குறீங்க?
இல்ல, அடிப்படையில இந்த 3 கட்ட தேர்தல் முடிந்திருக்கிற நிலையில, அடுத்த கட்ட தேர்தல் தொடங்க இருக்கிற நிலையில modi அவர்களின் பரப்புரை, பாஜக தலைவர்களின் பரப்புரை என்பது எவ்வளவு பலவீனமாக இருக்கிறது என்பது நாளுக்கு நாள் வெளிப்பட்டுக் கொண்டிருக்கிறது. பெரிய பிரச்சனை இப்ப அவங்களுக்கு rahulgandhi தான், இந்தியா கூட்டணி தான். rahulgandhi ஒரு இடத்துல கூட பதற்றப்படல, பரபரப்ப உருவாக்கல, மக்களிடையே பிளவை ஏற்படுத்தும் வகையில பேசல, எங்கேயும் போய் யாரையும் தூண்டி விடல. ரொம்ப தன்மையா, ரொம்ப பொறுமையா, ரொம்ப அமைதியான்னு சொல்ல போனா அவரு ஹேண்டில் பண்றாரு பிரச்சனைகளை. இது மோடிக்கு மிகப்பெரிய பதற்றத்தை உருவாக்கி இருக்கு. ஏன்னா 10 ஆண்டு காலம் ஆட்சியில் இருக்கிறார் modi, 10 ஆண்டு காலம் ஆட்சியில் இல்லை congress. congress அதிகாரத்தை பிடிப்பதற்காக ஏங்கி கொண்டிருக்கிற ஒரு கட்சி, அதிகாரத்தை எதிர்பார்த்திருக்கிற ஒரு கட்சி. அப்ப எப்போதுமே அதிகாரத்தை எதிர்பார்த்திருக்கிறவர்கள் தான் எப்படியாவது அதிகாரத்தை பிடிச்சிடணும்னு நினைப்பாங்க, அதுக்கு எந்த எல்லைக்கும் போவாங்க. ஆனா இங்க என்ன நடக்குதுன்னா அப்படியே மாறி நடக்குது. அதிகாரத்தில் இருக்கிற modi அதிகாரத்தை தக்க வைப்பதற்காக எந்த எல்லைக்கு இறங்கலாம்னு இறங்கிட்டார். ஆனா அதிகாரத்தை எதிர்பார்த்து காத்திருக்கிற rahulgandhi ரொம்ப தன்மையா வெளிப்படுறார். எந்த இடத்துலயும் அவர் வரம்பு மீறல. எங்கேயாவது அவரால ஒரு பிரச்சனை, அவர் பேசி இந்த மக்கள் போராட்டம் பண்றாங்க, அவர் பேசி இந்த மக்கள் காயப்பட்டிருக்காங்க, அவர் பேசி இந்த மக்கள் புண்பட்டிருக்காங்க, அவரால இரண்டு தரப்புக்கு மத்தியில ஒரு பிரச்சனை, அவரால இங்க ஒரு சிக்கல் அப்படின்னு எங்கேயாவது ஒரு இடத்துல ஒரு பேச்சு கிடையாது. அந்த அளவுக்கு அவர் தன்மையான விஷயங்களை முன்வைக்கிறாரு. அவருடைய தேர்தல் அறிக்கை அதற்கு சாட்சியா இருக்கு. congress முன்வைத்திருக்கிற தேர்தல் அறிக்கை எல்லா விஷயங்களையும் பேசுது, எல்லா மக்களையும் பேசுது, எல்லா மாநிலங்களுடைய உணர்வையும் பேசுது. மோடியால் அப்படி எல்லா மாநில உணர்வையும் வெளிப்படுத்த முடியல, எல்லா மக்களின் உணர்வையும் வெளிப்படுத்த முடியல. அவர் என்ன பண்றாரு? பெரும்பான்மை வாக்குகளை வாங்குவதற்காக சிறுபான்மை மக்களை குறிவைத்து, குறிப்பாக முஸ்லிம்களை குறிவைத்து வெறுப்பு பரப்புரை செய்றார். அதன் மூலம் பெரும்பான்மை இந்து மக்களினுடைய வாக்குகளை வாங்கிட முடியும்னு நினைக்கிறார். ஒரு லாஜிக் வேண்டாமா? சிறுபான்மையினர் ஒரு பெரிய அதிகாரத்துல இருந்து அவங்கதான் உங்க வாய்ப்பையெல்லாம் பறிச்சுக்கிட்டு உட்கார்ந்து இருக்காங்க அப்படிங்கிற ஒரு நிலைமை இருந்ததுன்னா பாருங்க, உங்களுக்கு வரவேண்டிய பங்கை அவங்க அனுபவிச்சுக்கிட்டு இருக்காங்க, இது தொடரலாமா? அப்போ உங்களுக்கு வந்து இந்த அதிகாரம் வந்து சேரணும்னா, உங்களுக்கு இந்த வாய்ப்பு வந்து சேரணும்னா அவங்கள்ட்ட இருந்து வாங்கினாதான் முடியும், அவங்கள வந்து அதிகாரத்துல இருந்து இறக்குனாதான் முடியும்னு சொல்லி ஒரு லாஜிக்கா பாயிண்ட் வச்சா கூட அதுல விஷயம் இருக்கு. ஆனா எங்கேயுமே கிடையாத இஸ்லாமியர்களை, அதிகாரத்துல ஒரு துளி அளவு கூட பங்கேற்காத மக்களை ஒரு வில்லனா காட்டி அவங்கள்ட்ட இருந்து உங்களை காப்பாற்றுவோம் அப்படின்னு சொல்றது எந்த வகையில மக்கள்கிட்ட ஏற்புடையதா இருக்கும்? அப்ப மக்களை சிந்திக்கிறாங்க, எங்க இருக்காங்க முஸ்லிம்ஸ், இவர் யாரை வச்சுக்கிட்டு பேசிட்டு இருக்காரு அப்படிங்கிற கேள்விதான் இன்னைக்கு இந்து மக்கள் மத்தியிலே வந்திருக்கு. அதனாலதான் அவங்களுக்கு வேற பரப்புரை விஷயங்கள் இல்லாததுனால, சொல்லிக் கொள்ளும்படி சாதனைகள் எதுவும் இல்லாததுனால திரும்ப திரும்ப வெறுப்பு பிரச்சாரத்துல ஈடுபட்டு இருக்காரு. இதுல ரொம்ப ஹைலைட்டே இப்ப நீங்க கேட்டதுதான், இவ்வளவு நாளா ஒரு மேடையில் கூட அம்பானியை பற்றி அதானியை பற்றி rahulgandhi பேசாமல் இருந்தது கிடையாது. நாடாளுமன்றத்தில் அவர் adani குறித்து எழுப்பிய கேள்விதான் மோடியை மிகப்பெரிய அளவுக்கு கோபம் கொள்ள வச்சுது. அவருடைய எம்பி பதவியே பறிக்கக்கூடிய அளவுக்கு பாஜக போச்சு. rahulgandhi நாடாளுமன்றத்துக்கே வரக்கூடாது, வந்தா கேள்வி கேட்பாரு. யாரை பத்தி கேட்பாரு? அதானியை பத்தி கேட்பாரு. அதானிக்கு மோடிக்கு என்ன பங்குன்னு கேட்பாரு, என்ன கூட்டுன்னு கேட்பாரு. அதானிக்காக ஒப்பந்தங்கள் எடுப்பதற்கு மோடி எந்த அளவுக்கு அரசு சட்டங்களை எல்லாம் வளைச்சிருக்காரு அப்படிங்கிறத பத்தி கேள்வி கேட்பாரு. அப்ப இந்த கேள்விக்கு பதில் சொல்றதுக்கு மோடியால முடியாது. ஏன்னா மோடி நாடாளுமன்றத்துல யாருடைய கேள்விக்கு பதில் சொல்ல மாட்டாரு, பத்திரிகையாளர்களை சந்திக்க மாட்டாரு, எந்த விதமான விவாதத்துக்கும் தயாராக இல்லாத ஒரு நபர் தான் மோடி. அப்ப அப்படிப்பட்டவற்றை இவ்வளவு காத்திரமான கேள்விகளை வைக்கக்கூடிய ஒருத்தர் நேருக்கு நேர் சந்திச்சா என்ன ஆகும்? அப்ப நாடாளுமன்றத்துல ஹிண்டன்பர்க் அறிக்கை மற்ற விஷயங்கள் எல்லாம் வச்சுக்கிட்டு நீங்க adani குறித்து அவரை கேள்வி எழுப்பியதற்கு பதில் இல்லாததுனால அடுத்த முறை அவர் நாடாளுமன்றத்துக்கு வரக்கூடாதுன்னு சொல்லிதான் அவருடைய எம்பி பதவியை பறிச்சாங்க. அதுக்கப்புறம் அதுவும் சட்டப்படி நிக்காததுனால திரும்ப அவர் எம்பி ஆயிட்டார். இது ஒரு பக்கம். அப்ப திரும்ப இப்ப என்னன்னா, நாள்தோறும் ஒவ்வொரு நிகழ்ச்சியிலையும் ஒவ்வொரு பரப்புரையும் அதானிக்கு எந்த அளவுக்கு இந்த மோடி அரசு இறங்கி போயிருக்கு அப்படிங்கிறத எக்ஸ்போஸ் பண்றாரு rahulgandhi. மக்கள்கிட்ட அது எடுபடுது. ஏற்கனவே எஸ்பிஐ விஷயத்துல இவங்க வாங்கி கட்டிட்டு உட்கார்ந்துருக்காங்க. பல விஷயங்கள்ல இன்னைக்கு வந்து சிக்கிட்டதுனால இதுக்கு பதில் இல்லை. அதனால அப்படியே வந்து பிளேட்டை மாத்தி போடுறது. காங்கிரஸுக்கும் பணம் கொடுத்திருக்காரு adani, கருப்பு பணத்தை டெம்போல லாரியில ஏத்தி கொண்டு போறக்கூடிய அளவுக்கு பணம் வாங்கியிருக்காரு rahulgandhi. முன்னாடி எல்லாம் அதானியை பத்தி பேசிட்டு இருந்த rahulgandhi இப்ப எங்கேயாவது பேசுறாரா அப்படின்னு ஒண்ணு கேட்டிருக்காரு. உடனே congress பதிலடி கொடுத்திருக்காங்க, வீடியோவோட வெளியிட்டு இருக்காங்க. இந்த மாதத்தில் கூட, இந்த மே மாதத்தில் கூட 1ஆம் தேதி பேசின வீடியோ, 2ஆம் தேதி பேசின வீடியோ, 3ஆம் தேதி பேசின வீடியோ, 4ஆம் தேதி, 5ஆம் தேதி, 6ஆம் தேதி வரைக்கும் பேசின வீடியோவை எடிட் பண்ணி எந்தெந்த ஊர்ல rahulgandhi adani பத்தி பேசினாரு, அதானிக்கும் மோடிக்குமான பங்கு பத்தி பேசியிருக்காரு, பாஜக அதானிக்கு என்னென்ன செஞ்சிருக்குன்னு சொல்லி எந்தெந்த மீட்டிங்ல கேள்வி எழுப்பியிருக்காரு சொல்லி நாள்தோறும் அவர் கேள்வி எழுப்பியிருக்காரு. இப்ப வெவ்வேறு மாநிலங்கள்ல.
வெவ்வேறு கூட்டங்கள்ல அதை அழகா தொகுத்து 6 வீடியோவை சேர்த்து போட்டுட்டாங்க. இப்ப modi வந்து சொன்ன அந்த பொய் பரப்புரை அங்கேயே அடி, ஒரு வீடியோல அடி வாங்கிருச்சு. பழைய congress நினைச்சு bjp மோதிக்கிட்டு இருக்காங்க. பழைய congress இல்ல, இப்ப rahulgandhi தலைமையில் புத்தெழுச்சியோடு நடைபோடுகிற congress உடனுக்குடன் பதிலடி கொடுப்பாங்கிறது இன்னைக்கு அது புருவாயிட்டு இருக்கு. அதுக்கப்புறம் கண்டெய்னர்ல போச்சு, டெம்போல போச்சு பணம். அந்த அளவுக்கு கருப்பு பணத்தை congress adani கிட்ட இருந்து வாங்கியிருக்கு, அம்பானிட்ட இருந்து வாங்கியிருக்குன்னு modi சொல்றார். அப்போ கருப்பு பணத்தை ஒழித்து விட்டேன் என்று சொன்னது பொய் அப்படிங்கிறத modi இன்னைக்கு ஒப்புக்கொண்டிருக்காரு. அப்ப அதானிட்ட கருப்பு பணம் இருக்கு, adani வைத்திருக்கிறார். கட்டு ஒரு லாரியில ஏத்தி ஒரு கட்சிக்கு கொடுக்கறதுக்கு, அதாவது ஒரு கட்சிக்கு கொடுப்பதற்கே ஒரு லாரியில ஏத்தி கொண்டு போற அளவுக்கு கருப்பு பணம் வச்சிருக்காருன்னா மொத்தத்துல எவ்வளவு கருப்பு பணம் வச்சிருப்பாரு? அப்ப இவர் கருப்பு பணத்தை ஒழிச்சிட்டேன், 500 ரூபா 1000 ரூபாய் நோட்டை ஒழிச்சிட்டேன்னு சொல்லி அதன் மூலம் கருப்பு பணத்தை ஒழிச்சிட்டேன்னு சொன்னாரா? அது பொய்ங்கிறது இன்னைக்கு modi வாயாலே வந்துருச்சா? அப்புறம் கருப்பு பணத்தை வைத்துக் கொண்டு எல்லா கட்சிகளுக்கும் adani பணம் கொடுக்கிறார் அப்படிங்கறத இன்னைக்கு modi ஒத்துக்கிட்டாரா? கருப்பு பணம் ஒழிக்கப்படவில்லை என்பது இன்னைக்கு modi வாயால வந்துருச்சு. அதானிட்ட கருப்பு பணம் இருக்கிறதுங்கிறது வந்துருச்சு. அதுல ஒரு கட்சிக்கு, அதுவும் தன்னை எதிர்க்கக்கூடிய கட்சிக்கே ஒரு டெம்போ நிறைய கருப்பு பணத்தை அனுப்புறாருன்னா adani, தன்னை ஆதரிக்கக்கூடிய, தனக்கு எல்லா வகையிலையும் சப்போர்ட்டா இருக்கக்கூடிய கட்சி பாஜகவுக்கு எவ்வளவு கருப்பு பணம் கொடுத்திருப்பாரு? அப்ப மோடிக்கு எத்தனை கண்டெய்னர்ல கருப்பு பணம் அதானிட்ட இருந்து போச்சு, அம்பானிட்ட இருந்து போச்சு அப்படிங்கிறது இப்ப மிகப்பெரிய கேள்வியா மோடியின் வாக்குமூலத்தின் மூலம் வந்திருக்கு இப்போ. அப்ப இதற்கெல்லாம் பதில் சொல்லணும் இப்போ. அப்ப அதானியிடம் கருப்பு பணம் இருக்கிறது, modi கொண்டு வந்த பண மதிப்பிழப்பு நடவடிக்கையின் மூலம் கருப்பு பணம் ஒழியவில்லை. adani தன்னை எதிர்க்கக்கூடிய congress உக்கே ஒரு லாரி நிறைய கருப்பு பணத்தை அனுப்புறாருன்னா பாஜகவுக்கு எத்தனை கண்டெய்னர்ல அனுப்பியிருக்காரு அப்படிங்கிறது விசாரிக்கப்பட வேண்டும். modi சொன்னது போல் அது உண்மை என்றால் அது விசாரிக்கப்பட வேண்டும். அதுக்கு தான் rahulgandhi சொல்லியிருக்காரு, உங்ககிட்ட தான் இடி இருக்கு, உங்ககிட்ட தான் சிபிஐ இருக்கு, உங்ககிட்ட தான் வருமான வரித்துறை இருக்கு, எல்லா துறையும் கையில வச்சிருக்கீங்கல்ல, இப்ப விசாரிங்க. இப்ப adani வீட்டுக்கு அனுப்புங்க, எந்த டெம்போல போச்சு, எத்தனை கோடி போச்சு, எத்தனை கட்டுக்கட்டா பணம் போச்சு, கருப்பு பணம் எவ்வளவு, அந்த பணம் எப்படி வந்துச்சு, இப்ப விசாரிக்கலாம்ல. ஏன் இது வரைக்கும் இடி போகல? modi ஸ்டேட்மெண்ட் கொடுத்து 24 மணி நேரம் ஆகி போச்சு, போய் இது வரைக்கும் விசாரிக்கல அதானிய? ஏன் வந்து இன்னும் வந்து வருமான வரித்துறை போகல? அப்போ இதுல இருந்து என்ன தெரியுது? ஆட்சி மாறப்போகிறது, rahulgandhi பிரதமராக வந்து அமரப்போகிறார், modi வீட்டுக்கு போக போகிறார். அதனால் அதானியும் அம்பானியும் கூட மாறி பேச ஆரம்பித்து விட்டார்கள். மோடியினுடைய தொடர்புல இருந்து அவங்களும் போயிட்டாங்க போல. modi போன் போட்டு adani எடுக்கல போல.
modi போன் போட்டு ambani வந்து லைன்ல வரல போல, அவங்களும் வந்து மாறிட்டாங்க. ஏன்னா இப்ப டெல்லியில நிறைய அதிகாரிகள் இப்ப மாறிக்கிட்டு இருக்காங்கன்னு சொல்றாங்க. அதிகாரிகள் வந்து ஆட்சி மாற போதுன்னு தெரிஞ்ச உடனே டெல்லியினுடைய காட்சி மாறுது, எல்லாமே ராகுலை சுற்றி வர ஆரம்பித்து விட்டார்கள். பாஜக ஆபீஸ் வெறிச்சோடி கிடக்குது, congress ஆபீஸ்ல கூட்டம் வர ஆரம்பிச்சிருச்சு. ஆட்சி மாறும்போது இந்த காட்சியெல்லாம் நடக்கும். கார்பரேட் அப்படியே இந்த பக்கம் சாய்வாங்க, பெருமுதலாளிகள் அப்படியே அந்த பக்கம் சாய்வாங்க. இப்படியே மாறி மாறி வந்து இந்த ஆட்சி மாறப்போகுதுன்னு தெரிஞ்சாலே உலக நாடுகள் வேற ஸ்டாண்டுக்கு வந்துருவாங்க. இப்ப உலக நாடுகளுடைய ஸ்டாண்டு பாக்குறோம்ல, அமெரிக்காவுடைய ஸ்டாண்டு பாக்குறோம், ஜெர்மனியுடைய ஸ்டாண்டு பாக்குறோம், எலான் மாஸ்க் பயணத்தை ரத்து செஞ்சதை பாக்குறோம். உலக பணக்காரர்கள் பெருமுதலாளிகள் எல்லாம் வந்து ஆட்சி மாறப்போகிறது என்றால் அதற்கு ஏற்றபடி தங்களுடைய நடவடிக்கைகளை காட்டுவாங்க. அதுதான் இந்தியாவிலும் எதிரொலிக்க தொடங்கி இருக்கிறது அப்படிங்கிறது இன்னைக்கு modi பேச்சுல புருவாகுது. அப்போ adani தன்னை காப்பாற்றிக் கொள்வதற்காக, ambaniயும் தன்னை காப்பாற்றிக் கொள்வதற்காக, விசாரணை வளையங்களிலிருந்து தப்புவதற்காக எப்படியாவது ராகுலுக்கு ஆதரவான ஸ்டாண்டை எடுத்துருவோம், congress உக்கு ஆதரவான ஸ்டாண்டை எடுத்துருவோம், bjp லைனை கட் பண்ணிடுவோம் அப்படிங்கிற ஒரு முடிவுக்கு வந்துட்டாங்களோ, அதனால் ஏற்பட்ட விரக்தியில modi congress உக்கு தான் adani இப்ப சப்போர்ட் பண்றாரு, ambaniயும் ராகுலுக்கு தான் சப்போர்ட் பண்றாருங்கிற விஷயத்த சொல்ல ஆரம்பிச்சிட்டாரா அப்படிங்கிறது இப்ப ஒரு கேள்வியா வந்திருக்கு. என்ன சப்போர்ட் பண்ணாலும் rahulgandhi விடமாட்டார்.
ஆனா
adaniயின் மீதான விசாரணை விசாரணை தான், ambaniயின் மீதான விசாரணை விசாரணை தான். modi அரசு அவர்களுக்காக எந்த அளவுக்கு சட்டங்களை பயன்படுத்தி இருக்கிறது, வளைத்திருக்கிறது, எந்த அளவுக்கு அவங்களுக்கு சலுகைகள் காட்டப்பட்டிருக்கிறது அப்படிங்கிறதுல உறுதியா இருக்காரு ராகுல். இன்னும் சொல்ல போனா இப்படி ஒரு விழுக்காடு நபர்களிடம் இந்தியாவுடைய மொத்த பொருளாதாரமும் போய் குவிஞ்சு கிடக்குத, இதை எடுத்து இந்திய நாட்டு மக்களுக்கு நான் பங்கிட்டு கொடுப்பேன்னு ஒரு புரட்சிகரமான ஒரு சோசலிசமான ஒரு பொது உடைமை முழக்கத்தை அவர் முன் வச்சிருக்கிறாரு. அதனால அவர் அதுல இருந்து பின்வாங்க மாட்டாரு. ambani என்ன ஸ்டாண்ட் மாத்தினாலும் சரி, adani என்ன ஸ்டாண்ட் மாத்தினாலும் சரி, modiயினுடைய தொடர்பை துண்டிச்சாலும் சரி, ராகுலின் நடவடிக்கை பாயத்தான் போகிறது. ராகுலுடைய உறுதி இன்னைக்கு இதெல்லாம் காட்டுது. இவங்க எல்லாம் இன்னைக்கு வந்து பல்ட்டி அடிக்க ஆரம்பிச்சிருக்காங்க. modiயே பல்ட்டி அடிச்சிட்டார்ல, அப்ப adani பல்ட்டி அடிக்கலாம், ambani பல்ட்டி அடிக்கலாம், யார் பல்ட்டி அடிச்சாலும் ராகுல் உறுதியா இருப்பார்.
இல்ல, வலதுசாரி தரப்புல சொல்லப்படக்கூடிய கருத்து என்னன்னா, நீங்க தான் modi வந்து adani ambaniக்கு நண்பர்னு சொன்னீங்க, இன்னைக்கு வந்து modi வந்து தன்னை நேர்மையானவராக நிரூபிச்சிருக்கிறாரு. அதாவது adani ambaniக்கு எதிராக அவர் பேசியிருக்கிறாரு, அதாவது மக்களுக்காக தான் modi இருக்கிறாருன்னு தானே சொல்றாங்க.
adani ambaniக்கு எதிராக பேசுற இடத்துல அவர் இருக்காரு, நடவடிக்கை எடுக்கிற இடத்துல அவர் இருக்காரு. இந்நேரம் நான் தான் கேட்டேன், இந்நேரம் rahulgandhi அதான் கேக்குறாரு, adani வீட்டுக்கு இடி போயிருக்கணும்ல. ஒரு கட்சிக்கு, அதுவும் எதிர்கட்சிக்கு, 24 மணி நேரமும் தன்னை எதிர்த்து பேசுகிற கட்சிக்கே modi சொன்ன மாதிரி இவ்வளவு ஒரு லாரி நிறைய பணத்தை அனுப்பியிருக்காரு, அதுவும் கருப்பு பணத்தை அனுப்பியிருக்கிறாரு. modi வந்து வெறும் பணத்தை அனுப்புனாருன்னு சொல்லல, கருப்பு பணத்தை அனுப்பியிருக்காருன்னு சொல்றாப்ல. அப்ப இவ்வளவு ஒரு பிரதமர் வாயிலிருந்து இவ்வளவு பெரிய ஸ்டேட்மெண்ட் வந்த பிறகு ஏன் அந்த துறைகள் தூங்குதுன்னு கேக்குறேன்.
அந்த துறைகள் இதுவரைக்கும் அது தொடர்பாக எடுத்த நடவடிக்கை என்ன? ஒரு ஸ்டேட்மெண்டாவது கொடுத்திருக்காங்களா? இது பத்தி விசாரிப்போம், மோடியினுடைய ஸ்டேட்மெண்ட் ரொம்ப முக்கியமானது, இது வந்து பொருளாதாரம் சார்ந்தது, நாங்க உடனே இதை பத்தி கையில எடுப்போம், விசாரிப்போம்னு இது வரைக்கும் ஏதாவது ஒரு அபிஷியல் நோட்டீஸ் வந்திருக்கா? ஒரு அறிவிப்பு வந்திருக்கா? அப்ப நடவடிக்கை இல்லை என்னும் போதே அதுல வந்து அதனுடைய பின்னணியை நம்ம புரிஞ்சுக்க வேண்டியதான்.
இன்னொரு விஷயம், முக்கியமான விஷயத்தை நம்ம பாக்குறோம். அதாவது பிரச்சார பொதுக்கூட்டங்கள் மக்களிடையே பேசும்போது பிரதமர் மோடி அவர்கள் காங்கிரசும் முஸ்லிம் இஸ்லாமிய மக்களையும் சம்பந்தப்படுத்தி பேசுறத பாக்குறோம். இஸ்லாமிய மக்களை கடுமையாக விமர்சித்தவர் பேசுறாரு பிரச்சார மேடைகள்ல. ஆனால் தொலைக்காட்சி நிகழ்ச்சிகள்ல நேரலைகள்ல பங்கேற்கும் பொழுது இஸ்லாமியர்களுக்கு congress எதுவுமே பண்ணல அப்படின்னு அது போன்ற பேசுறதை நம்ம பாக்குறோம். இந்த இரண்டும் மாறுபட்ட விஷயமா இருக்குல்ல, அதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
நம்ம கவி பேரரசு வைரமுத்து ஒரு முறை என்று சொன்னாரு, மேடையில பேசுறது வேற, விவாதத்துல பேசுறது வேற. நீங்க விவாதத்துல சிறப்பா பேசுறீங்க, ஏன்னா விவாதத்துல திருப்பி கேள்வி கேட்பாங்க, யார் வேணாலும் கேட்பாங்க, பேனல்ல 4 பேர் உட்கார்ந்துருப்பாங்க, நெறியாளர் இருப்பாரு, நீங்க நினைக்கிறத மட்டுமே பேசிட்டு போயிட முடியாது, உங்க பாயிண்டே எடுத்து அவங்க உங்களே வந்து செஞ்சிருவாங்க, வச்சு உங்க பொருளை எடுத்து உங்களே போடுறது அப்படிம்பாங்கல்ல. அது மாதிரி அந்த விவாத முறையில, அந்த நேர்காணல் முறையில இது ஒரு மிகப்பெரிய சிக்கல். அதை எதிர்கொள்றதுக்கு ஒரு பெரிய ஆற்றல் வேணும். மேடையில பேசுறது நம்ம ஒரு பயிற்சி எடுத்துட்டு வந்து ஒரு குறிப்பு எடுத்துட்டு வந்து மைக்ல பேசிடலாம், மைக் என்ன திருப்பி கேள்வியா கேட்க போகுது அப்படின்னாரு. அப்ப மேடையில் பேசுவதையும் விவாதத்தில் பேசுவதையும் நேர்காணல் கொடுப்பதையும் வந்து ஒப்பிட்டு அவர் சொன்னார். மேடையில பேசும்போது மைக்கு திருப்பி கேள்வி கேட்காது, ஆனா நேர்காணல்ல திருப்பி கேள்வி கேட்பாரு நெறியாளர் அப்படின்னு. மோடி மேடையில் மட்டும்தான் பேசுகிறார், விவாதம்னு வந்து உட்கார்ந்த உடனே அப்படி பேசுவதில்லை. ஏன்? கிரிக்கெட்ல வந்து இஸ்லாமியர்களுக்கு தூக்கி கொடுக்க போறாங்க பொறுப்பை எல்லாம், கிரிக்கெட் விஷயத்துல வந்து இடஒதுக்கீட்டை கொண்டு வர போறாங்க அப்படின்னு மோடி சொல்றாரு. இதே ஒரு நேர்காணல்ல சொன்னா என்ன ஆகும்? நல்ல நெறியாளராக இருந்தால், நல்ல ஊடகவியலாளராக இருந்தால், நேர்மை திறன் கொண்ட ஊடகவியலாளர் அந்த நேர்காணல் எடுத்தால் என்ன கேட்பாரு? என்னங்க லாஜிக் இருக்கு? இது வரைக்கும் கிரிக்கெட் உருவான காலத்துல இருந்து இந்தியால இந்த நிமிடம் கூட தமிழரான ஒரு பிற்படுத்தப்பட்ட சமுதாயத்தை சேர்ந்த மிகச்சிறந்த வீரர் நடராஜ் அந்த இந்திய அணியில இடம்பெற முடியல. அதுதானே இன்னைக்கு நிலைமை. அப்ப இந்திய அணியில எவ்வளவு பேர் இவ்வளவு நாளா வீரர்களா இருந்திருக்காங்க, அவங்க யாரா இருந்திருக்காங்க, இப்போதும் எவ்வளவு பேர் இருக்காங்க, அவங்க யாரா இருக்காங்கிற அந்த லிஸ்டை எடுத்து பார்த்தா முழுக்க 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 உயர் சாதியினரா தானே இருக்காங்க. அப்போ ஒட்டுமொத்த இந்துக்களுமே அங்க இல்லையே. rahulgandhi வந்தா ஒட்டுமொத்த இந்துக்களுக்கு வேணா அதுல வாய்ப்பு கொடுப்பார். மோடி இந்துக்களின் காவலர் என்று சொல்லக்கூடியவர் கிரிக்கெட்டில் சீர்திருத்தம் என்று பேச வந்தால் அது உயர் சாதியினரிடம் இருக்கிறது, இந்துக்களிடம் கூட இல்லை. நடராஜ் இந்து தானே? அவர் இஸ்லாமியரா கிறிஸ்தவரா? இந்து தானே? ஏன் அவரால தகுதி இருந்தும் திறமை இருந்தும் அந்த இந்திய அணியில இடம்பெற முடியல? அதுக்கு பின்னால இருக்கக்கூடிய அரசியல் என்ன?
அப்போ உயர் சாதியினர் முழுக்க குழுமி கிடக்கிற ஒரு இடத்துல பத்தி அவர் பேசுறாரு, அப்படியே மாத்தி பேசுறாரு. அது சிறுபான்மையினருக்கு போயிடும் அப்படின்னு. சிறுபான்மையினருக்கு உரிய பங்கு போனா போதும், ஒட்டுமொத்தத்தை தூக்கி உயர் சாதியினர் கையில வச்சிருக்கிற மாதிரி தங்கள்கிட்ட வேணும்னு இஸ்லாமியர்கள் கேட்கல, கிறிஸ்தவர்கள் கேட்கல, எங்களுக்கு உரிய பங்கு கொடுங்கன்னு கேட்கறாங்க. ஆனா பங்கு போய் சேராத மக்கள் என்பவர்கள் இந்துக்களும் தான், அவங்களுக்கே போகல. அப்ப அதை பத்தி modi பேசுவாரா? இப்ப நேர்காணல்னா இது கேட்டுருவாங்க. அது போல அவர் வந்து அடிச்சு விடுறாரு பல விஷயங்கள்ல, அதை தூக்கி அங்க கொடுத்துருவாங்க, இதை தூக்கி இங்க கொடுத்துருவாங்கன்னு. எதையும் தூக்கி எங்க யாரும் கொடுத்தது இல்லை என்பது அவரே நேர்காணல்ல சொல்றாரு. congress ஆட்சி காலத்தில் இஸ்லாமியர்களுக்கு அவங்க எதையும் செய்யல, ஓட்டை மட்டும் வாங்கிக்கிட்டாங்க, ஆனா அந்த மக்களுக்கு பயனுள்ள திட்டங்கள் எதையுமே தரலன்னு யார் சொல்றா? modi சொல்றாரு. எங்க சொல்றாரு? நேர்காணல சொல்றாரு. மேடையில என்ன பேசுறாரு? congress ஆட்சி வந்தா ஓபிசியினுடைய பங்கையும் தூக்கி முஸ்லீம்கள்ட்ட கொடுத்துரும், எஸ்சி எஸ்டினுடைய பங்கையும் தூக்கி முஸ்லீம்களுக்கு கொடுத்துரும், கிரிக்கெட்ல கூட முஸ்லீம்களுக்கு கொண்டு எல்லாத்தையும் கொடுத்துருவாங்க அப்படின்னு சொல்றாரு. அதே modi நேர்காணல் என்ன சொல்றாரு? 60 வருஷ congress ஆட்சியில முஸ்லீம்களுடைய ஓட்டை மட்டும் வாங்கிக்கிட்டாங்களே தவிர அந்த மக்களுக்கு எதையுமே செய்யலைங்கிறார். அப்ப 60 வருஷமா செய்யாதவங்க அந்த மக்களுக்கு உரிய பங்கை கூட தராத congress எப்படி இன்னொருத்தர் பங்கை எடுத்து நீ வந்து முஸ்லீம்கள்ட்ட கொடுக்கும்? அப்ப modi பேசுவது பொய் என்பதை modi யே ஒத்துக்கிட்டார். இப்போ மேடையில் modi பேசுவது இந்துக்களை ஏமாற்றுவதற்கு ஏய்ப்பதற்காக பேசுகிற பேச்சு அப்படிங்கிறத modi யே நேர்காணல் மூலம் ஒத்துக்கிட்டார்.
இன்னொரு புறத்துல congress பிரமுகர் ஒருவர் வந்து இந்த நிற வேறுபாடு குறித்து பேசிட்டார். அதாவது தென்னிந்தியர்கள்லாம் வந்து ஆப்பிரிக்கர்களை போல இருக்கிறாங்க, கிழக்கு இந்தியர்கள் சீனாவை போல இருக்கிறாங்கன்ட்டு தொடர்பு படுத்தி பேசிட்டாரு. இதை வந்து வன்மையாக கண்டிக்கத்தக்கதுன்னு பிரதமர் modi அவர்கள் பேசியிருக்கிறாரு. அதுவும் வந்து குடியரசுத் தலைவரை congress வந்து நிராகரிக்க கூட ஒரு காரணமா இந்த நிறம் இருக்கு அப்படின்னு சொல்லி கூட modi குற்றச்சாட்டு வைக்கிறார்ல, இதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
இல்ல, குடியரசுத் தலைவரா வந்து நிறைய பேர் இருந்திருக்காங்க ஏற்கனவே. வந்து அவங்க எல்லாம் வந்து கருப்பாக இருந்தவர்கள் உண்டு. congress ஆட்சி காலத்துல அவங்க எல்லாம் குடியரசுத் தலைவரா இருந்திருக்காங்க. அதுக்கெல்லாம் வந்து modi என்ன பதில் சொல்ல போறாரு? அப்புறம் நம்ம ஆப்பிரிக்கர்களை போல இருக்கிறோம், தென்னிந்தியாவினர் கருப்பாக இருக்கிறாங்கன்னு சொல்றது இழிவா? அப்ப ஆப்பிரிக்க மக்களை modi எப்படி பாக்குறாரு? நம்மை ஆப்பிரிக்க மக்களோடு இணைத்து ஒருத்தர் பேசிட்டதை இழிவுன்னு சொல்றாரு modi. ஆப்பிரிக்க மக்களை அப்ப இழிவாக பார்க்கிறாரா modi? அவங்க மனுஷன் இல்லையா? கருப்பின மக்கள் மனிதர்கள் இல்லையா? கருப்பின மக்களோடு ஒருத்தரை ஒப்பிட்டு பேசுனா அது இழிவா? என்ன லாஜிக் இருக்குது? கருப்பின மக்கள் இருக்கிறாங்க, அவர்களோடு ஒப்பிட்டு இவர்களை போல இவர்கள்னு சொன்னா அது இழிவான்னு கேக்குறேன். நாம கருப்பின மக்கள் தானே, தென்னிந்தியர்கள் கருப்பின மக்கள் தான் நம்ம. அதனாலதான் கருப்பை அடையாளமாக கொண்டிருக்கிறோம். திராவிட இயக்கத்தினுடைய வண்ணமே கருப்பு தான். எல்லாமே கருப்பை அடையாளப்படுத்துகிற ஒரு எண்ணங்கள் வண்ணங்கள் தான் இங்க வெளிப்படுது. மோடியினுடைய பார்வை எப்படி இருக்கு பாருங்க. அப்படி அவருக்கு அதுல ஒரு மனம் புண்பட்டுருச்சுன்னு வைங்க, எங்களுடைய இந்திய மக்களை இப்படி வந்து பேசிட்டார் காங்கிரஸ்காரரு, தென்னிந்திய மக்கள் அப்படின்னு மோடிக்கு வந்து அதுல வருத்தம் உண்டுதான். அவர் கட்சியில இருந்து பேசினார் தருண் விஜய், அவருதான் தென்னிந்தியர்கள் வந்து சகிப்புத்தன்மையற்றவர்கள் அப்படின்னார். அதுதான் இழிவுபடுத்துறது. வட இந்தியர்களை குறித்த ஒரு பார்வையும் தென்னிந்தியர்கள் குறித்த வேறு பார்வையும் வைத்தது அவர் கட்சியை சார்ந்தவர். அவர் அதைத்தான் கேள்வி கேட்கணும். ஆப்பிரிக்க மக்களை போல தென்னிந்திய மக்கள் இருக்கிறாங்கிறது இழிவு கிடையாது. அது அந்த ரேஸின் அடிப்படையில சொல்லப்படுற ஒரு ஒப்பீடு, அது ஒண்ணும் இழிவு இல்லை. அப்படியே அது இழிவுன்னு அவர் நினைச்சா அப்ப ஆப்பிரிக்க மக்கள் இழிவானவர்கள்னு மோடி கருதுறாரான்னு கேக்குறேன். அப்ப அவர்கள் இழிவானவர்கள், கருப்பாக இருப்பதனால் இழிவானவர்கள். அந்த இழிவான மக்களோடு எங்கள் தென்னிந்திய மக்களை எப்படி நீங்க ஒப்பிடுவீங்கிற ஒரு பொருள் தான் அதுல வருது. அப்ப உலகத்துல நிறத்தின் அடிப்படையில் யாருமே கீழானவர்கள் கிடையாது, மதத்தின் அடிப்படையில யாருமே மேல் கீழ் கிடையாது, சாதியின் அடிப்படையில யாருமே மேல் கீழ் கிடையாது, எல்லாரும் சமம், எல்லாரும் மனிதர்கள் அப்படின்னு நம்ம சொல்றோம். அப்ப கருப்பின மக்களும் நம்ம மக்கள் தான், அவங்களை போல நானும் அப்படின்னு சொல்றது எனக்கு பெருமை தான். அதுல என்ன இழிவு கிடக்குது? அப்ப மோடி அதை இழிவாக பார்க்கிறார் அப்படின்னா அந்த மக்களை அவர் எப்படி பார்க்கிறார் அப்படிங்கிறது தான் அதுல வந்திருக்கிற ஒரு விஷயம்.
நன்றி. நிறைய பயனுள்ள தகவல்களை நேயர்கள் சொல்லியிருக்கீங்க. உங்க நேரத்துக்கு மிக்க நன்றி.